அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்திருந்தேன்ல, அதுக்கு நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான். நேற்று எடுத்த வீடியோ நேற்று அப்லோட் பண்ண கொஞ்சம் டைம் இல்லாதனால இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மேகி தான் கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதே செஞ்சு கொடுத்துட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் செஞ்சு கொடுப்பேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எப்பயாவது ஒன் டைம் செய்வேன்ல, அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு செஞ்சாச்சு. ஏன்னா பாப்பா நைட் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தாங்களா, காலையில் எந்திரிக்கவும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. மேகினா கொஞ்சம் குயிக்காகவும் செஞ்சிடலாம்ல, அதனால அதே செஞ்சுட்டேன். அஃப்ரீனுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்குமா, அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பிரெட் ரோஸ்ட் பண்ணி, ரோஸ்ட் பண்ணலை, ஜாம் மட்டும் தடவிட்டு ஒரே ஒரு லட்டு இருந்துச்சு, அதையும் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்க்கு ஆப்பிள் வச்சு விட்டாச்சு. பாப்பாவோட லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு எப்பயும் போல் மேடம்க்கு டீ ஊற்றி ஆற வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிவிட்டு, இப்போ நம்ம ஆஃப்ரின் பாப்பா வந்துட்டு கீழே எப்பயும் விட்டுட்டு வருவேன்ல, அதே மாதிரி விட்டுட்டு வரணும். எல்லாமே ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுறனால தான் பெருசாக வந்துட்டு கிச்சன் ரொம்பவும் அழுக்காகாது. அரிசி வேறு காலையிலே வந்துடுச்சு. ஆல்ரெடி வாங்கின அரிசி வந்துட்டு நல்லா இல்லை, அதனால் சேஞ்ச் பண்ணி கேட்டிருந்தேன், அவங்களும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. தண்ணி அடிக்கிறதுக்காக குடம் எடுத்து வச்சுருக்கேன். எங்கிட்டு பார்த்தீங்கன்னா மிஷின்லேயும் துணி போட்டாச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் ஒர்க் முடிஞ்சு போச்சு. மேடமும் கிளம்பிட்டாங்க. இப்போ வந்துட்டு தேர்ட் மிட்டம் நடக்குதுல்ல, இன்னைக்கு பாப்பாவுக்கு சயின்ஸ் எக்ஸாம்ன்றனால படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறமா அவளை கீழே விட்டுட்டு வந்துட்டேன். பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எழுப்பி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, ஏன்னா வந்துட்டு நைட் மெடிசன் சாப்பிட்ருக்காங்க, வயிறு எம்டியாக இருந்துச்சுன்னா பாவம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் afrah குட்டிக்கு வந்துட்டு எப்பயும் போல் பென்ட்ரைவை போட்டு விட்டுட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். இது வந்துட்டு நம்ம அஃப்ரீன் குட்டி சின்ன பிள்ளையில அப்படி தான் இருப்பாங்க, afrah குட்டி மாதிரியே தான் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் இருக்கும்ல, அதை பார்த்துட்டு மேடம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே ஊட்டி விட்டுட்டே சைட் பை சைடு ஒர்க்கையும் நான் செஞ்சுட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா துணி துவைச்சிருச்சா, அதை வந்துட்டு அலசுறதுக்காக தண்ணியும் விட்டாச்சு. பாப்பா வந்துட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு கால் கொஞ்சம் வீங்கிட்டு இருந்துச்சா, அதனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. எப்பயுமே நான் ஊசி போட்டிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு வீங்கினது இல்லை afrah குட்டிக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வீங்கியிருக்கு. ஃபீவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தான் அடிக்கும். இந்த தடவை தான் பார்த்தீங்கன்னா ஃபீவரும் நல்லா அடிச்சிட்ருக்கு. மேடம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அவங்கள தூங்க வச்சுட்டேன். அந்த மெடிசன் கொடுக்கறதுனால தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது, டயர்டாகவும் இருந்தாங்க. அதனால் பாப்பாவை தூங்க வச்சுட்டு இன்னைக்கு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மோர் குழம்பும் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டுட்டு இந்த மாதிரி பெரட்டினாப்பில் வச்சுட்டேன். இதோட ரெசிபி வந்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் எமர்ஜென்சியில் எடுக்கலை சிஸ்டர், நான் உருளைக்கிழங்கு ரெசிபி போட்டிருந்தேன்ல அதே தான் முருங்கைக்காய் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன், அவ்வளோதான். நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன்ல அதே மாதிரி தான் செஞ்சேன். அப்புறம் தாளிச்ச மோர் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கடுகு ஜீரகம் எல்லாம் வெடிக்க போட்டுட்டு தயிரை நல்லா மிக்சியில் இந்த மாதிரி க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கிருவேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், இது ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தயிர் அப்படியே ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும். ரொம்ப க்ரீமியாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டோம்னா அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். ஆனால் அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். குழம்புன்னு சொல்லக்கூடாது, தாளிச்ச மோருன்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நான் ஆஃப்ரினா தாவி தான் மோர் குழம்புன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, இது மோர் குழம்பு இல்லை சிஸ்டர், தாளிச்ச மோருன்னு சொல்லிட்டு. சரி சிஸ்டர் எனக்கு தெரியல, அதனால நான் பேரை மாற்றி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. கொத்தமல்லி போட்டோன்னு வைங்களேன், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை கிளாஸில் ஊற்றி குடித்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சாப்பாடு வடித்து வச்சுட்டு அம்மா ஊர்லேருந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதை அவிக்காமல் அப்படியே இருந்துச்சு. சரி இன்னைக்கு தான் வேலை கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்துச்சு. பாப்பாவும் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தாங்களா, சரி அவிச்சிடலான்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அவிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இது பார்த்தீங்கன்னா மண் நிறையா இருக்கும்ல, அதனால மண்ணை நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா நிறைய மண் இருந்துச்சா, அதனால தான். சக்கரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதில் நிறையா டிஷ் செய்கிறாங்க. நமக்கு அவ்வளோ டிஷ் செய்யறதுக்குலாம் தெரியாதா, சும்மா வச்சு சாப்பிட்டுக்குருவோம். பணியாரம், குலோப்ஜாமுன் கூட செய்வாங்களாம் என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க. பட் நமக்கு அதை ட்ரை பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அந்த மெடிசனோட எஃபெக்ட் போல் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். ஆனால் ஃபீவர் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே மேடம் தூங்குறதோட கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். சமையல் முடிச்சுட்டு எப்பயும் போல் அடுப்பை க்ளீன் பண்ணுறது, அந்த டைல்ஸில் எண்ணெயெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அப்படியே தொடச்சிட்டு சாப்பாடையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஃபீவராக தான் இருக்குது. அதனால் மருந்து கொடுத்துட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு தான் நான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஆவியில் வேக வச்சுருவோம். இல்லைன்னா வந்துட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இனிக்காது, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன்னா இப்போ குக்கரில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சாச்சு, அவ்வளோதான். இது அது பாட்டுக்கு சிம்மில் வச்சுட்டோன்னு வைங்களேன், ஒரு 10 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பாத்திரம் கிடக்கல, இதையும் வாஷ் பண்ணி வச்சிடலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏப்ரல் மேலலாம் சொல்லவே வேணாம், நோன்பு வேற வருது. எல்லாம் லேசாக்குவோம், அவ்வளோதான். க்ளீனிங் ஒர்க்கு, துடைக்கிறது, பெருக்கிறது எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. இன்னமும் பாப்பா தூங்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ நேரம் பாப்பா அசந்து தூங்குனதே இல்லை. எப்படியும் ஒரு மணி நேரத்துல எந்திரிச்சிருவா. இப்போ தூங்கி ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆச்சு, ஆனாலும் எந்திரிக்கல. இந்த குரான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா உம்ராக்கு போயிருந்தாங்களா, அப்போ வந்துட்டு அங்கே போன உடனே என்ட்ரு ஆன உடனே ஒருத்தவங்க கொடுத்தாங்களாம் கையில், இந்தாங்கம்மான்னு சொல்லிட்டு. அதை வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்தோடனே கொடுத்துருந்தாங்க. அதனால அது எப்பயுமே நான் வச்சுக்கிருவேன். அஃப்ரீன் வந்துட்டு சூறாலாம் படிக்கிறதா இருந்தால் அதில் தான் படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கிட்ட வந்துட்டு கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம வேலை அவ்வளோவா முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம இன்னைக்கு சமையல் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் செய்யலைல்ல, அதனால தான். நானும் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா, நமக்கே மைண்ட் சரியில்லைன்னா கொஞ்சம் அந்த வீடியோ எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எடுத்து வச்சாலும் அந்த எடிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, கொஞ்சம் சோம்பேறித்தனம், அவ்வளோதான். அதை வந்துட்டு நம்ம ஓவர் கம் பண்ணி வந்துடணும். எல்லா விஷயத்துலேயும் அது இருக்கும். பாப்பா தூங்குறதோட நம்ம நமாஸ் படித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நமாஸ் படிக்க ரெடி ஆகிட்டேன். நமாஸ் படிச்சுட்டு அல்லாட்ட தொழுதுவா கேட்டோன்னு வைங்களேன், நம்ம பாப்பாவுக்கும் சரியாயிரும்ல.
லொகரில் வந்துட்டு தொழுதுட்டு முடிச்சாச்சு. இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க.
குட்டி எஞ்சாச்சு. அப்புறம் குட்டிக்கு வலிக்குதா காலு? தூங்கி எந்திச்சிட்டிங்களா? மறுபடியும் தூங்கணுமா? சரி மேலே ஏறி தூங்க வைக்கிறாம்மா. ஏறுங்க தங்கம். எங்கம்மா ஊசி போட்டாங்க தங்கத்துக்கு? முடி டயர்டாக இருக்கா? டயர்டாக இருக்கா? தூங்கலாமா? சரி என் தங்கம் ஊசி காமிங்க, ஊசி போட்டது காமிங்க, ஊசி போட்டது பார்ப்போமா? முடி பிள்ளைக்கு ஊசியாக போட்டு விட்டாங்களே, எங்கே காணோம்? இந்தாக்கு இந்தாக்கு பத்தியா? வலிக்குதா தங்கம்? வலிக்குதா?
தூங்கலாமா?
அஃப்ராக்கு இப்போ தூங்கணும், பாவம் ஜுரம், நல்ல ஃபீவர் காலையிலலாம். சரி தூங்குவோம், வாங்க தூங்குவோம்.
தூங்கலாமா?
ஓகே சொல்லு அப்பதான்.
ஓகேம்மா.
ஓகேம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. சொன்னீங்கன்னா அம்மா அப்பா கொடுப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன்னா
அம்மா கனியப்போ என்னம்மா சொன்ன நீனு? தரமாட்டப்போ எப்படி சொன்ன?
டொமேட்டோ.
அப்படி சொல்லிட்டியா? கனியப்போ உன்னை என்ன சொன்னாங்க?
டொமேட்டோ.
சிரிங்க இலக்கிளி, சரியா போயிடும் உடம்பு. சரியா? அல்லாட்ட எப்படிம்மா துவா கேட்ப? எப்படி துவா?
தூங்கலாம்.
தூங்கணும் இப்போ. என்ன தங்கம்?
அம்மா தூங்கலாம்.
தூங்கணும் இப்போ. சரி வாங்க தூங்கு. ம் லவ் you சொல்லு, தூங்கலாம்.
அம்மா தூங்கலாம். வாமா.
உம்மா கொடுத்துரு, அப்படி கொடுத்துரு. அப்போ போ, தூங்க வரமாட்டேன். எவ்வளோ நேரம் தூங்கியிருக்க? சாப்பிட வேணாமா தங்கம்? 2 ஹவர்ஸாக தூங்கியிருக்க. இப்போ சாப்பிட்ணும்ல, சாப்பிட்லாமா? மம்மம் சாப்பிட்லாமா? என்ன செய்யுது அம்மாக்கு? அஃபீன் எங்கம்மா? அஃபீன் எங்க? அஃபீன் எங்க?
ஏனா.
அஃபீன் வேணாமா? அஃபீன் எங்க போனா? அஃபீன் ஏன் அக்கா ப்ரூ போயிட்டாளா? யார் கூட போனா? சஹானா கூட. யார் கூட? சஹானா கூட. எப்படி தங்கும்? ஏ சொல்லுங்க. ஏ வேணாம். சரி வேணாம். அஃப்ரா குட்டி மூட் ஆஃப்ல இருக்கு.
அம்மா தூங்கலாமா?
ஆ தூங்கலாம் தங்கம். இன்னும் மண்டை கனகனன்னு தான் இருக்குது. சாப்பிட்டு மருந்து குடிப்போம்.
இன்றைக்கி afrah குட்டிக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை வந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கால என் ஃப்ரெண்டு அவள் செஞ்சுருந்தா. அவங்கக்கிட்ட கொஞ்சம் வாங்கிட்டு அதே அப்படியே பிசைஞ்சு கொடுத்து பாப்பா தூங்கிட்டு இருந்தால கரெக்டாக எந்திரிச்சிட்டா. அதோட அவளை ஆட்டி விட்டுட்டு அப்படியே இங்கிட்டு வந்துட்டு எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கீரையை வச்சு அப்படியே பிசைஞ்சு கொடுத்துட்டேன். பாப்பாவும் சாப்பிட்டுட்டாங்க. அஃப்ரீனாத்தா வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்பயும் போல் ட்ரெஸ் மாற்றிடுவாள், அதே மாதிரி ட்ரெஸ் மாற்றிட்டாங்க.
அவரக்கானா? ஏய் thanks தான் சொல்லிடு.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவும் வந்துட்டாங்களா. வந்தோடனே எப்பயுமே இந்த ஹேபிட் இருக்குது நம்ம afrah குட்டிக்கு. ஐயா அக்கா வந்தாச்சுன்னு சொல்லிட்டு அவள் லஞ்ச் பேக்கை வாங்கிட்டு போயிட்டு கிச்சனில் வச்சுட்டு வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு நான் ட்ரெஸ் எடுத்து வச்சுருப்பேனா, அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க அக்கா கிட்ட கொடுத்துருவா. ஈவினிங் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் நல்லா வீங்கி செக்கச்செவேன்னு ஆயிடுச்சு காலே. கொஞ்சம் பயமாயிருச்சு. கையில் எடுத்து வச்சுட்டே கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றிட்டு இருந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ஃபீவராகவும் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு அஃபீன் அம்மா கூட கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகிறது கம்மியாகும்ல, அவன் மைண்டை மாற்றிட்டு இருந்தேன்.
I am
எங்க கிளி ஜுரம் அடிக்குதாடி?
வேணும்.
சரி ஊஞ்சல் அக்கா ஆட்டுவா. ஆ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஏய் ஆட்டம் ஆட்டாது. அப்புறம் இங்கே பார்த்து சிரிச்சிருங்க தங்க கிளி.
அப்புறம் இதை சொன்னா அம்மா விட்டுருவாங்க. ஐ ஆம்
ஏம்மா
வண்டர்ஃபுல் ட்ரீ இந்த மாஷாலா.
ஏ சொல்லுங்க தங்கம். A A B B
A A B B B சொல்ல ஆட்டுறேன்.
அப்ப நான் அம்மா ஆட்ட மாட்டேன். B B C.
B D
சரி ஏ பி சொல்ல மாட்டேன்.
ஏன் மட்டும்தான் வருது.
A B C
C D D அதனால டி வந்தா தூக்கம் வந்துருமா?
D D D. இப்பவே படிக்கும் போது தூக்கம் வருது afrahக்கு.
டி
இ இ சொல்லுங்கம்மா அப்புறமா. F G H I J. ஆட்ரு ஆட்ரு. J K L M N O P P Q R R.
O R R R சொல்ல ஆட்டுறேன்.
அப்படின்னா அப்புறம் R S T T U U U சொல்றா.
T U U சொல்ல ஆட்டுறேன். யூ சொல்லு.
V W X Y Z. எல்லாம் தந்துட்டு வந்துடுறேன்.
அல்ல சொல். இசட் சொல்லு.
afrah குட்டி இப்படிதான் மைண்ட் மாத்திட்டு இருக்கிறது.
Z
நல்ல ஃபீவரா இருக்கு, கால் நல்லா வீங்கிருக்கு. இசட் அல்லா தொழுக்கு போற ஷால் எடுத்துட்டு காட்ட சொல்றா பாருங்களேன். அல்லா தொழுதுட்டு வந்துடுவோம். அம்மா அக்கா கூட விளையாடுறீங்களா செல்லம்? ஆ சரி, அம்மா தொழுதுட்டு வந்துடுறேன்.
And is used to make
அக்கா பாத்துக்குருவா அவங்கள தங்கத்துக்கு. இப்போ போய் மாமா வீட்டில் போய் ஒத்தனை கொடுப்போம் காலில், சரியா?
vehicle.
அப்படியே மூஞ்சி ஒரு மாதிரி.
afrah குட்டியோட கால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா பிங்காக இருந்துச்சு. அம்மா வீட்டில் வந்துட்டு இங்கே ஐஸ் கட்டி ஒத்தனம் எனக்கு கொடுக்கவே விட மாட்டேங்கிட்டாளா. சரி அம்மா கிட்டே போயிட்டு அப்படியே ஒத்தனம் கொடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு எப்படி வீங்கியிருக்கு பாருங்கன்னு, நல்லா பிங்காயிருச்சு. ஃபஸ்ட் டைம் இது afrah குட்டிக்கு ஊசி போட்டிருக்கேன், நிறையா ஊசி, ஆனால் ஆனதில்லை, என்னவோ தெரியல. அவள் அக்காவை வந்து கூப்பிட்டுட்டு இருந்தா. அவளுக்கு வந்துட்டு எக்ஸாம் நாளைக்கு சோஷியல் எக்ஸாம் இருக்கனால படிச்சுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் பாப்பாவையும் படிக்க வச்சுட்டு கீழே போய் படிச்சுக்கலாமா, பாப்பாவுக்கு போய் ஒத்தனம் கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்படிதான் இருந்துச்சு நேற்று டே பார்த்தீங்கன்னா.
afrah குட்டியோட தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். கிளம்புனோடனே மேடம்க்கு உடனே கீழே போகணும்.
இந்த அஃப்ரா குட்டி போமா, பாய் சொல்லு.
என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா பாருங்களேன். ட்ரெஸ் போட்டு மாமா வீட்டுக்கு சொன்னாலே போதும் பிரிஸ்க் ஆயிடுவாங்க மேடம்.
நம்ம afrah குட்டிக்கு பார்த்தீங்கன்னா கால் நல்லா வீங்கிருக்கு, சிவப்பாக இருக்கா. சரி அம்மா கிட்ட போய் ஒத்தடம் கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கீழே போகிறோம். பாப்பாவுக்கு வேறு எக்ஸாம் இருக்குது, அப்படியே கீழே இருந்து படிக்க வச்சிடலாம். சரியாயிரும் 2 டேஸில். இருந்தாலும் பாப்பா ஃபீவர் பாருங்கள், ஃபேஸ் பாருங்களேன், நல்லா ஃபீவர் அடிக்குது.
அம்மா போயினா போல.
இப்போ தான் வந்துட்டு தண்ணி வச்சு தொடச்சிட்டு சிரப்பு ஊற்றிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். எப்பயும் அவ்வளோலாம் ஃபீவர் வந்ததில்லை. இந்த டைம் தான் பாப்பாவுக்கு அந்த காலில் வீங்கிருக்கு, ஃபீவரும் நிறையா அடிக்குது. இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். கால் வீங்கிருக்கா காமிக்கிறா பாருங்களேன், வீங்கிருக்கா அடி தங்கம், வலிக்குதா?
பாப்பா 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 இல்ல பாப்பா பாப்பா அப்பா பாப்பா
பாப்பாவுக்கு வலிக்குதா? சரியா போயிரும் சொல்லு. எல்லாம் சரியாக்கிடுவாங்க இல்லைம்மா? யாரும்மா அது? அஃப்ரா. யாரு? அஃப்ரா பாப்பா. யாரு? யாரு? அஃப்ரா பாப்பா. எங்கே போறீங்க இப்போ?
கீழே போட.
கீழே போறா. கீழே யார் இருக்கா?
கீழே
கசாம் அம்மா. யார் இருக்கா?
போலாமா?
யார் இருக்கா கீழே? சரி, யார் இருக்கா கீழே?
போலாமா? போலாமா?
முடி கிளம்பிட்டா போயிடணும். என்ன?
வேணும் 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 வேணும்.
வீடியோ வேணாம்மா இப்படி சொல்ற. என்னம்மா?
வேணும் வேணும்.
என்ன தங்கம்?
எது வேணுமா?
வீடியோ வேணாம்மா. சரி வச்சிடலாம், பாய் சொல்லி.
பை.
afrah குட்டிக்கு வீடியோ வேணாம்மா, நல்லா வச்சிடலாம். பாவம் நல்லா வீங்கிருக்கு, போய் ஒத்தனும் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எதுக்கு?
இங்கேயாமோ முடி. அக்கா புக் எடுத்துக்கிட்டியா? அபின் அக்கா புக் எங்க? எங்க இருக்கு? இந்த இருக்கு. சரி குட் கேர்ள்ரா. கீழே போலாமா? அப்படி கீழே போகணும், மாமாட்ட போகணும். என்ன?
அம்மா போறோம்.
போ போ போயிடலாம். குடு குடுன்னு ஓடிடுவோமா? அங்கே போய் என்ன பார்ப்பீங்க?
பாக்கங்க.
கோழி பார்ப்பீங்க. இங்கே என்ன பார்ப்பீங்க? சரியா போயிடும். சரியா?
ரெண்டு ரெண்டு பொண்ணு.
ரெண்டு பூனையா? அம்மாடி.
கீழே போயிட்டு கொஞ்சம் நேரம் ஒத்தனம் கொடுத்துட்டு பாப்பாவும் அஃப்ரீன் அம்மா வந்துட்டு தொட்டியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம afrah குட்டிக்காக துவா பண்ணிக்கோங்க.